ஈரானை விட்டு வெளியேறிய மர்ம விமானம், 2 வார கெடு விதித்த அமெரிக்கா.
It's time for a deal, and we'll see what happens, but sometimes they have to fight it out, but we're going to see what happens. I think there's a good chance there'll be a deal.
Israel Iran மோதல் ஆரம்பமாகி ஒரு வாரம் கடந்துவிட்டது. மோதலை கைவிடுவதற்கு இரண்டு தரப்பும் தயாராக இல்லை. பெரியண்ணனான அமெரிக்கா ஈரானை கண்டிக்கிறது, இஸ்ரேலை தட்டி கொடுக்கிறது. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்க முயற்சிப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டுகிறது. இஸ்ரேலின் குற்றச்சாட்டுக்கு அமெரிக்கா துணை போகிறது. ஏட்டிக்கு போட்டியான தாக்குதல்களை நிறுத்தும்படி உலக நாடுகள் வற்புறுத்துகின்றன. இஸ்ரேலை உசுப்பேத்துகிறது அமெரிக்கா. ரஷ்யாவும் வடகொரியாவும் ஈரானுக்கு கை கொடுக்கின்றன. இந்த நாடுகள் நேரடியாக களமிறங்கவில்லை, பின்னுக்கு நின்று தைரியம் கொடுக்கின்றன. உக்ரைனுடனான யுத்தம் காரணமாக நேரடியாக உதவி செய்ய முடியாத இக்கட்டில் மாட்டியுள்ளது ரஷ்யா. உக்ரைன் போரில் மறைமுகமாக ரஷ்யாவுக்கு உதவி செய்கிறது வடகொரியா. இந்த போரிலும் அந்த பணியை வடகொரியா செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போர் பதற்றம் காரணமாக ஈரான் இஸ்ரேல் வான்வெளிகள் மூடப்பட்டுள்ளன. பதற்றமான இந்த நிலையில் வடகொரியாவின் 2 விமானங்கள் ஈரானில் தரையிறங்கியுள்ளன. ஈரானிய வான்பரப்பை தவிர்த்து உலக நாடுகளின் விமான பயணங்கள் வழிநடத்தப்படும் இந்த நேரத்தில் வடகொரியாவின் விமானங்கள் எப்படி ஈரானுக்குள் நுழைந்தன என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஈரானுக்கு அருகிலுள்ள நாடுகளின் அனுமதி இல்லாமல் வடகொரிய விமானங்கள் ஈரானுக்கு சென்றிருக்க முடியாது. இதேவேளை ஈரானிலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம் மத்திய கிழக்கு நாடொன்றில் தரையிறங்கியுள்ளது. இதன் பின்னணியில் ரஷ்யா இருக்கலாமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலோட்டமாக பார்த்தால் இஸ்ரேலுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. தலைநகரம், வர்த்தக நகரம் ஆகியவற்றின் கட்டடங்கள் கரிக்கட்டியாக கருகியுள்ளன. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி ஆராய்ச்சி நிறுவனங்கள் அழிக்கப்பட்டன. விஞ்ஞானிகள், தளபதிகள் கொல்லப்பட்டனர். ஈரானால் நிர்மூலமாக்கப்பட்ட இஸ்ரேலின் கட்டடங்களை மீள உருவாக்கி விடலாம். இஸ்ரேலால் கொல்லப்பட்ட விஞ்ஞானிகளையும் தளபதிகளையும் மீண்டும் உருவாக்குவது இப்போதைக்கு சாத்தியமாகாது. ஈரானின் அணுசக்தி ஆய்வுக்கூடங்கள் மிக பாதுகாப்பாக நிலத்தடியில் ரகசியமான இடத்தில் இருப்பதாக இஸ்ரேல் சந்தேகப்படுகிறது. அவற்றை அழிப்பதற்கான ஆயுதங்கள் அமெரிக்காவிடம் மட்டுமே இருக்கின்றன. இஸ்ரேலின் எதிர் ஆயுதங்களை கையாள அமெரிக்க விமானிகளால் மட்டுமே முடியும். அவற்றினை எதிர்கொண்டு செல்லும் வல்லமை அமெரிக்க விமானிகளுக்கு மட்டுமே உள்ளது. அந்த ஆயுதங்களையும் விமானங்களையும் இன்னொரு நாட்டின் கையில் அமெரிக்கா ஒப்படைக்காது. அந்த ஆயுதத்தின் விமானத்தின் தொழில்நுட்பத்தை இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்க்க அமெரிக்கா விரும்பவில்லை. அமெரிக்கா போரில் நேரடியாக இறங்கினால்தான் அது சாத்தியமாகும். அமெரிக்கா போரில் இறங்குமா இல்லையா என்ற மில்லியன் டாலர் கேள்விக்கு 2 வாரம் பொறுக்கும்படி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான யுத்தத்தில் இறங்குவதா இல்லையா என்ற முடிவை 2 வாரத்தில் சொல்வதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் பலப்படுத்தப்படுகின்றன. விசேட பயிற்சி பெற்ற கூடுதல் இராணுவ வீரர்கள் அங்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு கடலை நோக்கி திருப்பிவிடப்பட்டுள்ளன. அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட வேண்டும் என்பதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கிறார். அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திடவில்லை என்றால் அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்த ட்ரம்ப் உத்தரவிடுவார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர தலைவர் அயதுல்லா கொமேனியை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதே அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகளின் முக்கிய குறிக்கோள். அணு ஆயுத ஒப்பந்தமெல்லாம் முக்கியமானதில்லை. பொம்மை ஆட்சியொன்று ஈரானில் நடைபெற வேண்டும் என்பதையே அமெரிக்கா விரும்புகிறது. ஈராக்கிலும் இதேபோல்தான் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் விடுத்த சதாம் கொடுமையான முறையில் அப்புறப்படுத்தப்பட்டார். ஈரானிலும் அதை நிறைவேற்ற அமெரிக்கா விரும்புகிறது. இஸ்ரேல் அதற்கு துணை போகிறது. ஈவு இரக்கம் பார்க்காது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலும் ஈரானும் ஒரு காலத்தில் நட்பு நாடுகளாக தேன் நிலவு கொண்டாடின. இது இன்றைய தலைமுறைக்கு தெரியாத சங்கதி. பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியை பறித்து அரபு நாடுகளின் அருகில் இஸ்ரேல் எனும் நாடு உருவான போது ஈரான் ஆதரவு தெரிவித்தது. அரபு நாடுகள் அனைத்தும் பாலஸ்தீனத்தின் பக்கம் நின்றன. உளவு தகவல்களை பரிமாறும் நெருக்கம் இரண்டு நாடுகளுக்கும் இருந்தன. இதெல்லாம் 1979ஆம் ஆண்டுடன் முடிவுக்கு வந்தன. ஈரானில் நடந்த இஸ்லாமிய புரட்சி அங்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஈரானில் ஆட்சியை கைப்பற்றிய இஸ்லாமிய புரட்சி தலைவர் கொமேனியின் வழிகாட்டல் ஈரானை முழுமையாக மாற்றியது. அன்று ஆரம்பமான பகை இன்று வரை தொடர்கிறது.